பூமி வட்டத்தில் உலகின் கடைசி சாலை குறித்து நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஐரோப்பிய கண்டத்தில் அமைந்திருக்கும் நாடு நார்வே. இங்குள்ள இ அறுபத்தி ஒன்பது நெடுஞ்சாலை தான் உலகின் கடைசி சாலையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வட துருவத்திற்கு அருகில் அழைத்து செல்லும் சாலை இது என்பதால் பூமியின் கடைசி சாலையாக கூறப்படுகிறது. இவற்றில் மிக நீளமான சுரங்கப்பாதை நார்த்கேப். ஆறு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த சுரங்கப்பாதை கடல் மட்டத்திலிருந்து இருநூற்றி பன்னிரண்டு மீட்டர் கீழே உள்ளது. நார்வேயில் உள்ள ஓல்ஃபியாட் என்ற கிராமத்துடன் இணைக்கும் இந்த சாலை நூற்றி இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவை கொண்டுள்ளது. பூமி ரேகைக்கு மேலே இந்த சாலை அமைந்துள்ளதால் இந்த சாலையில் காற்று பயங்கர வேகத்தில் வீசும். கோடை காலத்தில் கூட இந்த சாலையில் பனி பொழியும். வானிலை முன்னறிவிப்புகள் எதுவும் இந்த பகுதியில் வேலை செய்யாது என்பதால் எந்த நேரத்திலும் இயற்கை சீற்றம் ஏற்படலாம் என புவியியல் வல்லுநர்கள் வலியுறுத்துகின்றனர். இதனால் இங்கு தனியாக செல்ல ஒருவரும் அனுமதிக்கப்படுவதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் அமைக்கப்பட்ட இந்த நீண்ட சாலை முழுமை பெற அறுபத்தி இரண்டு ஆண்டுகள் ஆகியுள்ளது. அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் பொதுமக்கள் பார்வைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.